ஓம் சாந்தி. குணதானம் தொடர்ச்சி செகண்ட் இரண்டாவது. அழிவற்ற ஆத்மாவிற்கும் அழியக்கூடிய உடலுக்கும் எவ்வளவு கர்ம சம்பந்தம் உண்டு. எனவே ஆத்மா தனியாக இருந்தாலும் ஒரு கணக்கு வழக்கையும் கழிக்க முடியாது, புண்ணிய கணக்கையும் சேர்க்க முடியாது. சரீர நிர்வாகத்திற்கு கர்மம் செய்தே ஆக வேண்டும். எனவே இப்போது இந்த கர்ம கஷேத்திரத்தில் ஒவ்வொரு உயிரும் தன்னுடைய பாகத்தை ஏற்று நடித்தே ஆக வேண்டும். ஆத்மா தனி, உடல் தனி. ஆத்மாவின் சுய தர்மமே சிரேஷ்டமானவைகள். தூய்மை, சாந்தி, சக்தி, சத்தியம், ஞானம், தெய்வீக குணங்கள் நிறைந்தது. ஆத்மாக்களின் தந்தையாகிய பரம்பொருளின் குணங்களுக்கு சமமானவை. சம்பந்தம் என்ற தொடர்பு ஆத்மாவுக்கு ஆத்மாவுக்கும் செய்கின்ற செயலுக்கும் தொடர்பு. இந்த பூமி சொர்க்கமாக இருந்தபோது உடலென்ற சட்டை ஏற்று இருந்தாலும் ஆத்மாவின் சுய தர்மத்தில் நிலைத்திருந்தே தன் சரீரத்தில் உள்ள கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியங்களை செய்த போதும் கர்ம சம்பந்தத்தில் இருந்ததே தவிர கர்ம பந்தனத்தில் மாட்டவில்லை. பந்தனம் என்பது என்னவென்றால், நன்கு புரிந்து கொள்ளுங்கள், இந்த பொருள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, இந்த உறவு இல்லைன்னால் என்னால் வாழ முடியாது, இந்த சாதனங்களுக்கு அடிமையாக வாழ்தல். எனவே ஒவ்வொரு செயலும் வெற்றியுடன் விளங்கியது. கர்ம சம்பந்தம்னா காரியம் தனி, நான் செய்வித்துக் கொண்டிருக்கின்றேன், செய்கின்றேன், அதுதான். பாவ கர்மமானது இல்லை. இதுவே ஜீவன் முக்தி நிலை என்று கூறப்படுகிறது. சத்தியுகம் திரேதாயுகம் முடிய ஆத்மா தன்னுடைய சுய தர்மத்தில் இருந்தே ஒவ்வொரு காரியமும் தெய்வீக குணங்களுடன் தெய்வீக குணங்களுடன் இருந்து செய்ததால் சிரேஷ்ட செயலாக விளங்கியது. மற்றவருக்கு சுகம் கொடுத்தது. கலியுகமாகிய இக்கட்டத்தில் தலைகீழாக மாறியது. ஆத்மா தன் சுய தர்மத்தை மறந்து சரீரத்திற்கு அடிமையாகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதால் பாவ கர்மமாகிவிட்டது. மற்றவர்க்கும் துக்கம் கொடுக்கிறது. பக்தியும் நிறைய உண்டுதான், துக்கம் நீங்க வழி தெரியவில்லை. எனவே இறைவன் பூமிக்கு இறங்கி ஆத்ம உணர்விலிருந்து ஒவ்வொரு காரியத்தையும் சிரேஷ்ட காரியமாக எப்படி செய்வதென ராஜயோகத்தின் மூலம் கற்பிக்கின்றார். இக்கலையின் மூலம் யோகத்தில் நிலைத்து பரமாத்மாவிடமிருந்து சக்திகளையும் தெய்வீக குணங்களையும் நமக்குள் நிரப்பி இனிமையான பேச்சு, தூய்மையான பார்வை, சத்தியம் நிறைந்த செயல் மூலம் மற்றவரையும் திருப்திப்படுத்தி தானும் திருப்தியோடு சந்தோஷமாக குணமாலை அணிந்த குணமூர்த்தியாக ஆவோம். வாருங்கள், இந்த ஆன்மீக ஞான பூக்களால் ஆன்மீக அலங்காரம் பெறலாம், குண அலங்காரம் பெறலாம். வாருங்கள், ஞான பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு மீண்டும் அழைக்கிறேன். வாருங்கள். ஓம் சாந்தி.